வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நாம் பார்க்க போவது எம்ப்ளாயீஸ் பென்ஷன் ஸ்கீம், அதாவது இபிஎஸ். இபிஎஸ் என்றால் எம்ப்ளாயி பென்ஷன் ஸ்கீம், அதாவது ஊழியர் ஓய்வூதிய திட்டம். இது எப்பிஎஃப் உடன் இணைந்திருக்கும் ஒரு திட்டம். ஒவ்வொரு மாதமும் தனியார் நிறுவனம் இபிஎஃப்க்கு பணம் செலுத்தும் போது அதில் ஒரு பகுதி இபிஎஸ்க்கு செல்கிறது. இந்த தொகைதான் ஓய்வு பெற்ற பிறகு நமக்கு மாதாந்திர ஓய்வூதியம் கொடுக்க உதவுகிறது. இபிஎஸ் யாருக்கு பொருந்தும்? எப்பிஎஃப்க்கு பங்களிப்பு செய்யும் தனியார் நிறுவன ஊழியர்களுக்கு இபிஎஸ் தானாகவே பொருந்தும். மாத சம்பளம் பதினைந்து ஆயிரம் ரூபாய்க்கு குறைவாக இருந்தால் இபிஎஸ் பங்களிப்பு கட்டாயம். ஓய்வூதியம் பெற குறைந்தபட்ச தகுதி என்ன? யாருக்கு எவ்வளவு வயதில் எவ்வகை ஓய்வூதியம் கிடைக்கும்? மேலும் ஓய்வூதியம் எப்படி கணக்கிடப்படுகிறது என்பதையும் காண்போம். முதல் தகுதி குறைந்தது பத்து ஆண்டுகள் சேவை செய்திருக்க வேண்டும். இந்த பத்து ஆண்டுகள் ஒரே நிறுவனத்தில் இருக்க வேண்டிய அவசியமில்லை. ஓய்வு வயது ஐம்பத்து எட்டு ஆன போது முழு ஓய்வூதியம் பெறலாம். ஐம்பது வயதிலிருந்து ஓய்வூதியம் பெறலாம், ஆனால் அது குறைவாக இருக்கும். ஓய்வுக்குப் பிறகு மாதந்தோறும் ஓய்வூதியம் கிடைக்கும். ஊழியர் இறந்தால் அவரது மனைவி, கணவர் அல்லது குழந்தைகளுக்கு குடும்ப ஓய்வூதியம் வழங்கப்படும். உடல்நலக்குறைவு காரணமாக வேலை செய்ய முடியாத நிலை வந்தாலும் இபிஎஸ் மூலம் உடனடியாக ஓய்வூதியம் கிடைக்கும். குறைந்தது பத்து ஆண்டுகள் பங்களித்த பின் வேலை விட்டாலும் இபிஎஸ் சர்டிபிகேட் பெற்று வைத்து ஓய்வு வயதில் பென்ஷன் பெறலாம். ஊழியர் மரணமடைந்தால் மனைவி அல்லது கணவர், பிள்ளைகள் மற்றும் சார்ந்தவர்கள் குடும்ப ஓய்வூதியம் பெறலாம். மற்றவர்களுக்கு சர்வீஸ் பத்து ஆண்டுக்கு குறைவாக இருந்தால் ஓய்வூதியம் கிடையாது. நீங்கள் செலுத்திய பங்களிப்பு தொகையை மட்டுமே திருப்பி வழங்குவார்கள். இதை பிஎஃப் வித்ராவல் பெனிபிட் என்பார்கள். ஓய்வூதியம் கணக்கிடும் ஃபார்முலா: ஓய்வூதியம் ஈக்குவல் டு சேவை காலம் இன்ட் கடைசி ஐந்து ஆண்டுகளின் average basic salary divided by seventy. எளிய உதாரணம், ஒருவரின் சராசரி சம்பளம் பதினைந்தாயிரம் ரூபாய், சேவை ஆண்டுகள் இருபத்தி இரண்டு. ஓய்வூதியம் ஈக்குவல் டு இருபத்தி இரண்டு இன்டு பதினைந்தாயிரம் டிவைடட் பை செவன்டி. ஓய்வூதியம் நானாயிரத்து எழுநூற்று தொன்னூற்று ஒன்று. இந்த விவரங்களை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஓய்வூதியம் பெற ஃபார்ம் டென் டி சமர்ப்பிக்க வேண்டும். பென்ஷன் பெறும் உறுப்பினர் இறந்தால் யாருக்கு கிடைக்கும்? முதல் மனைவி அல்லது கணவர் முதன்மையான உரிமை. வாழ்க்கை துணைக்கு, அதாவது மனைவி அல்லது கணவர், அவர் உயிருடன் இருக்கும் வரை குடும்ப ஓய்வூதியம் தொடரும். இரண்டு குழந்தைகள் மனைவி அல்லது கணவருடன் சேர்த்து குழந்தைகளுக்கும் உரிமை உண்டு. அதிகபட்சம் இரண்டு குழந்தைகளுக்கு மட்டுமே ஒரே நேரங்கப்படும். ஃபேமிலி பென்ஷன் எவ்வளவு கிடைக்கும்?
மினிமம் பென்ஷன் இபிஎஸ் நொய்ம்பத்தைந்து படி குறைந்தபட்ச குடும்ப ஓய்வூதியம் ஒரு ஆயிரம் ரூபாய் மாதத்திற்கு வழங்கப்படும். இறந்த ஊழியரின் சேவை மற்றும் பங்களிப்பு ஆண்டுகளின் அடிப்படையில் கணக்கிடப்படும். வழக்கமாக ஊழியருக்கு கிடைக்க வேண்டிய பூரண ஓய்வூதியத்தில் ஐம்பது சதவீதம் வரை வாழ்க்கை துணைக்கு வழங்கப்படும். தற்போது வழங்கும் பென்ஷன் மிக குறைவாக இருப்பதால் குறைந்தபட்சம் ஏழாயிரத்து ஐநூறு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை நாடாளுமன்றத்தில் எழுப்பப்படுகிறது. மிக விரைவாக நல்ல முடிவு கிடைக்கட்டும். நன்றி நண்பர்களே.